இது வந்து சர்வே மிஷின் சார். இது வந்து டேரெக்டாக இது வந்து இதோட இன்ஸ்ட்ருமெண்ட் நேம் வந்து DGPS ஓகேங்களா.
ஆஹா.
இது வந்து சேட்டலைட்டோட ஒரிஜினல் கோஆர்டினேட் வந்து நமக்கு தரும்.
ஓ.
இது வந்து நம்ம லேண்ட் சர்வே, பில்டிங் சர்வே எல்லாமே, சோலார் பேனல் இது எல்லாமே போடுறதுக்கு இந்த மிஷின்லாம் யூஸ் பண்ணுவோம்.
ஆ. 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 ஓ.
இது வந்து 8 கிலோமீட்டர் ரேடியஸில் வந்து ஆண்டனா மெத்தடில் பண்ணுவோம்.
ஓ.
20 கிலோமீட்டர் ரேடியஸுக்கு வந்து இந்த மெத்தடு சிம் மெத்தடு மூலிமா இது யூஸ் பண்ணுவோம் ஓகேங்களா.
ஆஹா.
இது வந்து நம்ம லேண்டு, அதோட பவுண்ட்ரிஸு, ரோடு மார்க்கிங்கு எல்லாமே நம்ம இதிலிருந்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ. ஆ. இப்போ இதுலேருந்து வந்து சேட்டலைட் கனெக்ஷனில் நம்ம அந்த மேப்பில் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும் எல்லாமே.
ஆமாம். இப்போ நம்ம லொக்கேஷன்லாம் சென்ட் பண்ணுறாங்க இல்லைங்களா, ஈஸ்டிங் நார்த்திங்கு, அதே மாதிரி தான் இது வந்து நம்மளோட இந்த இடத்துல சி லெவல், நம்ம வந்து மீன் சீ லெவல் இருக்குங்களா, அதோட ஒரிஜினல் லெவலும் நமக்கு இந்த இடத்துல காமிக்கும் ஓகேங்களா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓஹோ. ஆ ஆ ஆ.
நமக்கு வந்து இதை ஒவ்வொரு இடத்துல நம்ம பெஞ்ச் மார்க்கு 110 செட் பண்ணுவோம். இது வந்து என்னன்னா ஒரிஜினல் கோஆர்டினேட்டை நமக்கு தரும்.
ஓ, என்ன லெவல் இருந்தால் நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
ஆமாம், ஒரிஜினல் லெவலில் என்ன லெவல்னு உங்களுக்கு காமிச்சிரும்.
ஓஹோ. அப்போ எந்த இடத்துல பள்ளம் மேடு தெரிஞ்சிடும், அந்த ஏரியா எவ்வளோ இருக்கு தெரிஞ்சிடும்.
ஆமாம், எவ்வளோ ஏரியான்னு தெரிஞ்சிடும். இதை நம்ம வந்து ஈஸியாக மூவ் பண்ணலாம்.
ஆ.
இது வந்து ஹைட்டான பிளேஸில் செட்டிங் போட்டு நம்ம வந்து 10 or 12 kilometre வரையும் யூஸ் பண்ணலாம்.
இப்போ இது என்ன இது? இப்போ இது
இது வந்து டேரெக்டாக சேட்டலைட் வந்து கனெக்ட் பண்ணிக்கும்.
இதுலேருந்து கனெக்ட் ஆகும்.
இது வந்து மூவ் பண்ணிக்கலாம்.
ஓ, இது இங்கே
இது வந்து ஸ்டாண்டர்டாக ஒவ்வொரு பிளேஸில் வந்து பர்மனன்ட் பெஞ்ச் மார்க்குன்னு ஒன்று சொல்லுவோம்.
இந்த இடத்துல வச்சுருங்க.
இந்த இடத்துல வச்சு நாங்கள் எடுத்துக்குவோம்.
ஓ, இதுதான்
இது வந்து மூவ் பண்ணிக்கலாம். இது வந்து ஈஸியாக இருக்கும்.
ஆஹா.
டோட்டல் ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு 3 கிலோமீட்டர் மட்டும் தான். அது வந்து பெஞ்ச் மார்க் வந்து செட் பண்ணிக்கிட்டே போகணும்.
ஆஹா.
இது வந்து அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லை. இது வந்து நம்ம டேரெக்டாக எடுத்துகிட்டு போகலாம்.
இது ஆக்சுவலாக இது 3 ஏக்கர். இது கிட்டத்தட்ட எவ்வளோ டைமில் இது நம்ம சர்வே பண்ணியிருக்கோம்?
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 hour 1 hour okay.
ஒரு 1 hour, 1 hour 2 hour உள்ள முடிச்சிடலாம். இப்போ சரி சார்.
ஆமாங்க.
இது வந்து நம்ம லேண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 ஏக்கர் கிட்ட இந்த லேண்டோட சைஸு. இது வந்து எந்தெந்த இடத்துலலாம் பள்ளம் மேடு இருக்குதுன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினச்சோம். இப்போ திரு வெங்கடேஷ் அவர்களை வந்துட்டு இந்த சர்வே பண்ணுறதுக்காக கூப்பிட்டுருக்குறோம். அவர் வந்துட்டு இப்போ இந்த ரோடு, மெயின் ரோடு, இந்த ரோட்லேருந்து நம்மளோட லேண்டு எவ்வளோ டெப்த்து பள்ளம் இருக்குதுன்றதை நம்ம சொல்கிறாங்க. முதல்ல இந்த இடத்துல வந்து ஒரு டிவைஸ் வச்சுருக்குறாங்க ஆல்ரெடி ஏற்கனவே. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் அந்த டிவைஸு. அதிலேருந்து வந்து இது ஏதோ கனெக்ட் பண்ணுறாங்க. இதுலேருந்து வந்து இப்போ இந்த இடத்துல எவ்வளோ டெப்த் இருக்குது, இது இந்த அளவு. இப்போது இந்த இடத்துலேருந்து நம்ம லேண்டு எங்கெல்லாம் லெவல் இருக்குது, பள்ளமாக இருக்குது இல்லை மேடாக இருக்குதுன்றத இப்போ அந்த போஸ்ட்டுகளே மார்க் பண்ண சொல்லணும். நான் அவங்க மெஷர்மெண்ட்டும் கொடுத்துட்றாங்க. இப்போ நம்ம வந்து மார்க் பண்ண சொல்லியிருக்கிறோம். ஏன்னா அந்த போஸ்ட்டுகள்லேயே மார்க் பண்ணிச்சுன்னா நம்மளுக்கு கிளியராக தெரிஞ்சிடும் இல்லையா, அதுக்காக மார்க் பண்ண சொல்லிக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்தில் இந்த வேலையை முடித்து கொடுத்துட்டாங்க அவங்க. இப்போ இந்த பாயிண்ட்டை தூக்குறாங்க, இறக்குறாங்க. இதுதான் வந்து அளவு, கரெக்டான அளவு அவங்க சொன்னோன்னே கீழே ஒரு பெயிண்டில் மார்க் பண்ணிடுறாங்க. இப்போது
எவ்வளோ இதுன்னு பார்த்து அந்த இது வர சுமது.
இந்த இடம் வந்து 10 சென்டி வந்து.
ஏற்றணுமா?
ஆமாம்.
மார்க் பண்ணிக்கலாமா?
ஆ மேடு
மார்க் பண்ணிக்கலாமா சார்?
ஆ பண்ணிட்டுங்க.
என்ன பண்ணணும் சார் உங்களுக்கு? போதும் சார்.
ஆ
வேறு என்ன கொஞ்சம் ரெடி பண்ணி
இந்த லேண்டில் வந்துட்டு நாங்கள் இந்த இடத்துல வந்துட்டு ஃபார்மிங் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு பார்த்தோம்.
பண்ணலாம்.
இப்போது ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு டைம் வந்து இப்போ நாங்கள் தர்பூசணி போட்டோம், ஃபுல்லாக வாட்டர் மெலன் ஃபுல்லாகவே போட்டோம். ஆனால் இந்த டைம் வந்து ரொம்ப லாஸ் ஆகிடுச்சு, நஷ்டத்தில் போயிடுச்சு எல்லாமே.
போடுங்க.
ஏன்னா இந்த இடத்துல வந்து தண்ணி வந்து அதிகமாக வர இடத்துன்றதுனால இங்கே இது கொஞ்சம் பள்ளமான பகுதி இந்த இடம். பாருங்கள், எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப லாஸ் ஆகிடுச்சு எல்லாமே. அதனால தான் வந்துட்டு இந்த டைம் வந்துட்டு லெவல் பண்ணிவிட்டு அந்த லெவலை ஃபில் பண்ணுவோன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்.
அங்கெல்லாம் போனீங்கன்னா இன்னும் வந்துடும்.
இங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து 2 அடியிலேருந்து 3 அடி வரைக்கும் பள்ளமாக இருக்குது. சரி, அதனால் வந்து நம்ம இதை இங்கே ஏதாச்சும் பண்ணணும், இங்கே ஹைட் பண்ணணும். அதுக்கு தான் சர்வேயரை கூப்பிட்டு முதல்ல வந்துட்டு எவ்வளோ லெவல் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லெவல் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கெல்லாம் 1.5 அடிக்கு மேலே இருக்குதுல்ல?
ஆமாம் சார்.
ஆ அதுதான் போதும் போதும் ராஜா, அவ்வளோ போதும்.
கண்டெய்னர் எவ்வளோ சார் கிடைக்குது?
ம்
ம் ஆமாண்ணா. 8 சென்டி.
ஓகேவா
ம் ம்.
இங்கே எவ்வளோ இருக்குது?
சார்?
2 அடி வந்துச்சாங்க.
ஆமாம், இங்கே வந்து ஹலோ, சொல்லுங்கள். ஆ சொல்லுங்கள்.
சார் யாருது சார்? எங்க? சரி சரி சரிங்க சார். கூகுளில் போட்டாலே வந்துடுது. மார்க் பண்ணுமா?
ம்.
ஓகேவா? ஓகே சரி எடுத்துரு. ஒரு மீட்டர் கரெக்டாக கம்மியாக இருக்கு. அப்படியா? மார்க் பண்ணு. ஓகேவா?
3 அடி வந்துடுச்சுல்லங்க?
ஆ, இது வந்து 1 மீட்டர்.
அதான் ஒரு காலத்தில் அப்படி தானே இருந்தது.
டியூப்ல தான்.
ஆ, இப்போ தான் எல்லாம் விஞ்ஞான வளர்ச்சி.
நம்ம
ம். இங்கே திரும்ப உட்கார கம்மியாயிடுச்சு இப்போது. இது முதலே இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
ரோடு லெவலா சார்? இது ரோடு லெவலா?
பெரிய சைட்டெல்லாம் பண்ணுவாங்க. இந்த மிஷின் இருந்ததுன்னா இந்த இது பண்ணுவாங்கல்ல, இந்த மிஷினை பக்கா சென்டராக மார்க் பண்ணிடுவாங்க.
ஆ சொல்லுங்க, எங்கே வரீங்க? லைட்டாக தூக்கணுமா? இதில் மார்க் பண்ணுறியா? மேலே மார்க்.
இதெல்லாம் தேவைப்படாது. என்ன சார், இதெல்லாம் தேவைப்படாது.
ஆஹா,
அவன் 10 நாள் ஆகும், ஒரு வாரம் ஆகும்.
சரி சார், ஃபோன் போடு.
பாயிண்ட் மட்டும் எடுத்துப்பா. அந்த ஒரு பாயிண்ட்டும் அந்த லாஸ்ட்டில் ஒரு பாயிண்ட் மட்டும் எடுத்துருங்க. ஆமாம் சார். ஆமாம்.
இது கூட லிங்க் பண்ணாதீங்க, தனியாக போடுங்க.
இல்லை சார், ஒரே டிராயிங்கில் கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கொடுங்க.
அதான் அந்த கல், அந்த கல், இந்த கல் புஷ்டல புஷ் டைப்பா அந்த கல் சார்.
அது அந்த கல்.
அங்கே ரெண்டு கல் இருக்குது. அதில் எந்த கல்?
எந்த கல்லுன்னு அந்த பெரிய கல், கருப்பு கல்.
கருப்பு கல் எடுத்துக்குப்பா. அப்படியே அந்த லைனில் வா. அந்த லைன் தானே சார்?
ஆமாம் ஆமாம், அதே தான்.
அந்த லைனில் அது அந்த கல்லை பிடிச்சிக்கோ.
ம், அந்த மரத்தாட்டு, அந்த மரம் அது
வா வா வா.
அது அவங்க கை பிடிச்சிட்டு இருக்காங்க.
கிடையாது.
அவங்களுக்கு
ட்ரையாங்கிள்.
இது ஆக்சுவலாக இந்த மிஷின் என்ன ரேட் வருது?
இது பார்த்தீங்கன்னா 7.5 ஜிஎஸ்லாம் சேர்த்து 10 lakhs கிட்ட வந்துடும் சார்.
ம்,
இப்போ அவ்வளோ அமௌண்ட் ஆகுது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் தான் இங்கே வந்திருக்கிறீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
இது என்ன மிஷினு? நீங்கள் என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
இது வந்து சர்வே மிஷின் சார். இது வந்து டேரெக்டாக இது வந்து இதோட இன்ஸ்ட்ருமெண்ட் நேம் வந்து dgps, ஓகேங்களா?
ம். ஆஹா.
இது வந்து சேட்டலைட்டோட ஒரிஜினல் கோஆர்டினேட் வந்து நமக்கு தரும்.
ஓ.
இது வந்து நம்ம லேண்ட் சர்வே, பில்டிங் சர்வே எல்லாமே, சோலார் பேனல் இது எல்லாமே போடுறதுக்கு இந்த மிஷின்லாம் யூஸ் பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ. ஓ
இது வந்து 8 கிலோமீட்டர் ரேடியஸில் வந்து ஆண்டனா மெத்தடில் பண்ணுவோம்.
ஓ.
20 கிலோமீட்டர் ரேடியஸுக்கு வந்து இந்த மெத்தடு சிம் மெத்தடு மூலிமா இது யூஸ் பண்ணுவோம், ஓகேங்களா?
ஆஹா.
இது வந்து நம்ம லேண்டு, அதோட பவுண்ட்ரிஸு, ரோடு மார்க்கிங்கு எல்லாமே நம்ம இதிலிருந்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ. இப்போ இதுலேருந்து வந்து சேட்டலைட் கனெக்ஷனில் நம்ம அந்த மேப்பில் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும் எல்லாமே.
ஆமாம். இப்போ நம்ம லொக்கேஷன்லாம் சென்ட் பண்ணுறாங்க இல்லைங்களா, ஈஸ்டிங் நார்த்திங்கு, அதே மாதிரி தான் இது வந்து நம்மளோட இந்த இடத்துல சி லெவல், நம்ம வந்து மீன் சீ லெவல் இருக்குங்களா, அதோட ஒரிஜினல் லெவலும் நமக்கு இந்த இடத்துல காமிக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓஹோ, ஆ ஆ ஆ.
ஓகேங்களா? நமக்கு வந்து இதை ஒவ்வொரு இடத்துல நம்ம பெஞ்ச் மார்க்கு 110 செட் பண்ணுவோம். இது வந்து என்னன்னா ஒரிஜினல் கோஆர்டினேட்டை நமக்கு தரும்.
ஓ, என்ன லெவல் இருந்தால் நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
ஆமாம், ஒரிஜினல் லெவலில் என்ன லெவல்னு உங்களுக்கு காமிச்சிரும்.
ஓஹோ, அப்போ எந்த இடத்துல பள்ளம் மேடு தெரிஞ்சிடும், அந்த ஏரியா எவ்வளோ இருக்கு தெரிஞ்சிடும்.
ஆமாம், எவ்வளோ ஏரியான்னு தெரிஞ்சிடும். இதை நம்ம வந்து ஈஸியாக மூவ் பண்ணலாம்.
ஆ.
இது வந்து ஹைட்டான பிளேஸில் செட்டிங் போட்டு நம்ம வந்து 10 or 12 kilometre வரையும் யூஸ் பண்ணலாம்.
இப்போ இது என்ன இது? இப்போ இது
இது வந்து டேரெக்டாக சேட்டலைட் வந்து கனெக்ட் பண்ணிக்கும்.
இதுலேருந்து கனெக்ட் ஆகுது.
இது வந்து மூவ் பண்ணிக்கலாம்.
ஓ, இது இங்கே
இது வந்து ஸ்டாண்டர்டாக ஒவ்வொரு பிளேஸில் வந்து பர்மனன்ட் பெஞ்ச் மார்க்குன்னு ஒன்று சொல்லுவோம்.
இந்த இடத்துல வச்சுருக்கோம்.
இந்த இடத்துல வச்சு நாங்கள் எடுத்துக்குவோம்.
ஓ, இதுதான்
இது வந்து மூவ் பண்ணிக்கலாம். இது வந்து ஈஸியாக இருக்கும்.
ஆஹா
டோட்டல் ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு 3 கிலோமீட்டர் மட்டும் தான். அது வந்து பெஞ்ச் மார்க் வந்து செட் பண்ணிக்கிட்டே போகணும்.
ஆஹா.
இது வந்து அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லை. இது வந்து நம்ம டேரெக்டாக எடுத்துகிட்டு போகலாம்.
இது ஆக்சுவலாக இது 3 ஏக்கர். இது கிட்டத்தட்ட எவ்வளோ டைமில் இது நம்ம சர்வே பண்ணியிருக்கோம்?
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 hour 1 hour okay.
ஒரு 1 ஹவரில், 1 hour 2 hour உள்ளே முடிச்சிடலாம். இப்போ சரிதான் சரிதான்.
ஆமாங்க. Okay, thank you.
இந்த டிவைஸ் தான் வச்சுட்டு இதுலேருந்து தான் கனெக்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த இடம் ஃபுல்லாகவே சர்வே பண்ணிட்டாங்க பக்காவாக. திரு வெங்கடேஷ் அவர்கள் தான் வந்துட்டு இதெல்லாம் முடித்து கொடுத்தாங்க. இதுதான் இந்த டிவைஸ் தான் அது. உங்களுக்கும் தேவைனாக்கா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்ல முறையில் செஞ்சு கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.